திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று பல்வலிக்கான முத்திரை என்ன அப்படின்னு அன்பர்கள் கேட்டிருக்கிறாங்க. பல்வலிக்கான சிறந்த முத்திரை அங்கே பாருங்கள். எல்லா கை நரம்புகளையும் இந்த விரலை இப்படி வச்சுக்கிட்டு எல்லா கை விரல்களையும் அங்கே பாருங்கள். இந்த நகத்தில் ஒரு 10 அழுத்தம் அங்கே பாருங்கள், இவ்வளோதான். இந்த கையை இப்படி வச்சுட்டு ஒரு 10 அழுத்தம். அதுக்கப்புறம் இந்த விரல் நுனிகளை இந்த மாதிரி இந்த இதுலேயும் எல்லாம் சீராக இதெல்லாம் நடக்கும். ஒவ்வொரு விரலுக்கும் 10 அழுத்தம். அப்புறம் இந்த இது மாதிரி ஒரு அழுத்தம், இதில் 10 அழுத்தம், இது மாதிரி ஒரு 3 அழுத்தம், இதில் 10 அழுத்தம், இப்படி ஒரு 3 அழுத்தம், இதில் 10 அழுத்தம், இதில் 3 அழுத்தம், இதில் ஒரு 10 அழுத்தம், இதில் ஒரு 3 அழுத்தம். இப்போ இந்த விரலை கொண்டு இதில் 10 அழுத்தம், இதில் ஒரு 3 அழுத்தம். எல்லா விரலுக்குமே நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பஸ்ஸில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, திடீர்னு பல்வலி வந்துடுது. அது என்ன பண்ணும், நடுமண்டை வரைக்கும் வலிக்கும். பல்வலி வந்தால் காது, முகம் எல்லா வரைக்கும் வலிக்கும். பல்வலி நிறைய நோய்களுக்கு மூலவித்தாக அமைஞ்சிரும். பல்வலி வந்து சாதாரணமானதில்லை. இந்த முத்திரை தவிர, இந்த அழுத்தம் தவிர நீங்கள் இன்னொரு முத்திரை, மிருகி முத்திரை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மான் முத்திரை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருநீர் இடுறவங்கெல்லாம் அந்த மான் முத்திரையை வச்சுட்டு தான் திருநீரே தொடணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. திருநீர் எடுக்கும்போது இப்படி தான் எடுப்பாங்க திருநீர் இடுறவங்க. அப்போ அந்த மான் முத்திரை அப்படிங்கிறது இங்கே பாருங்கள், இந்த 2 விரல் இருக்குல்ல, இந்த 2 விரலில் நம்ம கட்டை விரல், இந்த 2 விரல் என்ன விரல்? நடுவிரலும் மோதிர விரலும். இந்த கையிலையும் நடுவிரலும் மோதிர விரலும். இந்த 2 4 இங்கே பாருங்கள், இது மாதிரி இப்படி வச்சுட்டு ஒரு 20 நிமிட நேரம் இருந்தீங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய இந்த சைனஸ் பிரச்சனைனால் இருக்கக்கூடிய வீக்கங்கள், பல் ஈறுகளில் இருக்கக்கூடிய வீக்கங்கள், அது எல்லாத்தையும் வடிக்கக்கூடிய தன்மை இந்த மான் முத்திரைக்கு உண்டு. இப்போ நீங்கள் நுனியில் இதை வைக்கலை, நல்லா பார்த்துக்கோங்க, நுனியில் வைக்கலை. இதை வந்து ரெண்டு இந்த ஃபஸ்ட்டு பேலன்ஸ் இருக்கலாம், அந்த பேலன்ஸுக்கு மத்தியில் இப்படி வைக்கிறோம். கொஞ்சம் அந்த 2 நுனியும் இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கு. அந்த நுனிகள் இரண்டும் அப்படின்னு வெளியே தெரிஞ்சிட்ருக்கு. இது கொஞ்சம் உள்ளிழுத்து இந்த ஃபஸ்ட்டு கோடு வருது பாருங்கள், அந்த கோட்டுக்கு மேலே வைக்கிறீங்க. உங்களுக்கு முத்திரை செய்கிறது அது தெரிஞ்சுக்கிறதுங்கிறது பெரிய காரியம் இல்லை. உங்களுடைய விரல் நுனிகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் ஒன்றை ஒன்று தொடுது தான் பெரிய காரியம். அதுதான் மருத்துவ குணமுடையது. அதனால் நீங்கள் இதை வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக, இது நுனியில் வைக்கக்கூடியதா இல்லை இதில் அடியில் வைக்கக்கூடியதா அப்படி இல்லை இது எங்கே பதிக்கக்கூடியது அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் கவனம் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், மான் முத்திரை அப்படின்னு இந்த முத்திரைக்கு பேர். இதுக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணம் உண்டு. இன்றைக்கு பல்வலிக்கு கேட்டிருக்கிறதுனால நான் பல்வலிக்கு மட்டும் இதை பதிவு செய்கிறேன். அப்புறம் நீங்கள் எதுக்காண்டு கேட்டானாலும் அந்த எந்த முத்திரையோ அந்த முத்திரையை நான் மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த முத்திரை பேர் மான் முத்திரைன்னு பேர். பல்வலிக்கு மிகச்சிறந்த முத்திரை. 20 நிமிட நேரம் ஒரு நேரத்துக்கு வச்சுக்கலாம். காலை மாலை 2 வாட்டி வச்சுக்கலாம். ஈர்களில் உண்டான அந்த வீக்கங்கள் குறையும். கன்னத்தில் ஈறு வீங்கி கன்னமும் வீங்கிக்கும், எல்லாமே குறைஞ்சிரும். இதை நீங்கள் செஞ்சு வரும்போது வலி உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். புண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும். இவை தவிர எந்த வலி இருக்குது வலி இல்லை அப்படிங்கிறத விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஒரு டம்ளரில் கொஞ்சோல தண்ணி வச்சு அந்த தண்ணிக்கு மேலே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா அடித்து கலக்கிட்டு வாயில் ஊற்றி அது ஒரு 10 நிமிட நேரம் காலையில் வேறு எந்த இதுவும் செய்யாமல் அதை ஒரு 10 நிமிட நேரம் வாயில் அடக்கி வச்சுட்டு துப்பன்னா துப்பிடலாம், முழுங்கன்னா முழுங்கிக்கலாம். அது சுகருக்கான மருந்து தான், பல்வலிக்கான மருந்து தான், வாய்ப்புண்ணுக்கான மருந்து தான், குடல் புண்ணுக்கான மருந்து தான். ஏகப்பட்ட மருத்துவ குணமுடையது இந்த நல்லெண்ணெய். அது பேரே நல்லெண்ணெய் அப்படின்னு பேர். அதனால் வந்து நீங்கள் அந்த நல்லெண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் ஊற்றிட்டு வாயில் அப்போ பேசவோ வேறு எந்த விதமான ஆக்ஷனும் கூடாது. அப்படியே அடக்கி வச்சுட்டு இந்த முத்திரைகள் கூட ஏதேனும் ஒரு முத்திரை உங்களுக்கு பல்வலி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, காலையில் இந்த வாயில் இந்த இதை ஊற்றி நீங்கள் அடக்கி வச்சுட்டு செய்ய வரும்போது உங்களுக்கு சுகரே வராமல் தடுக்கும். முன்னக்கூட்டியே நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா சுகர் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் கூட இதுக்கு உண்டு. அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் இந்த மாதிரி ஒரு இதை பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் கிடைக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறும், நலம் பெறும். பல்வலிக்கு மிகப்பெரிய நிவாரணம். ஈறுகளில் இருக்கக்கூடிய புண்கள் குணமாகும், வாய்ப்புண் குணமாகும். இதை வச்சுக்கோங்க. இன்னொரு சின்ன குறிப்பு, கருவேப்பில் தலையை வந்து கொஞ்சம் நுனி தலை கிடைச்சா, கிடைக்கலன்னா கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. குருத்தக்காளி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பக்கமாக மணத்தக்காளி இலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மணத்தக்காளி இலையில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை கிடைக்கும்போது கருவேப்பிலையை நல்லா சவைச்சு சாப்பிடுங்க. மணத்தக்காளி கிடைக்கும்போது மணத்தக்காளியை நல்லா சவைச்சு சாப்பிடுங்க. இவைகளெல்லாம் வந்து நம்மளுடைய பல்லை சுத்திகரம் பண்ணக்கூடியது. இது தவிர வந்து கட்டாயம் ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் அப்பம், இப்போ பொங்கல் வருது, பொங்கல் அப்பம் 4-5 நாளைக்கு கரும்பை நல்லா கடித்து நம்ம உங்கள் பல்லிட்டே உரித்து உங்கள் பல்லிட்டே கடித்து உங்கள் பல்லிட்டே சவைச்சு அப்படி சாப்பிட்டீங்கன்னா, எனக்கு இப்போ 73 வயசாச்சு. நான் ஒரு வருஷம் பொங்கலுக்கு கூட கரும்பு சாப்பிடாம இருக்க மாட்டேன். அது எத்தனை நாள் கட்டுக்கட்டாக கரும்பு வாங்கிடுவேன். அன்பர்கள் எல்லோரும் கூடி இருந்து அந்த கரும்பை சாப்பிடுவோம். அது ஒரு சுகமான சிந்தனை.
அப்புறம் மீதி இருக்கிறது எல்லாமே நான் தான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். இப்போ அன்பர்கள் 2-3 நாள் இருப்பாங்க, அவங்க போயிடுவாங்க. மீதி இருக்கிறதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு கரும்பு தான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். அது தீர் வரைக்கும் சாப்பிடுவேன். போன பொங்கலுக்கு தான் நான் சாப்பிடலை, மீதி நேரம் எல்லாம் சாப்பிடுவேன். இயற்கையோடு நான் ஒத்து போகிறதுல ரொம்ப. தேங்காய் சில்லு இருக்குது பாருங்கள், தேங்காயை நான் இதாக்காமல் பொடியாக்க, அதாவது துருவாமல் சில்லு போட்டு ஒரு சில் காலையில் ஒரு சில்லு தேங்காய் சில்லு சாப்பிட்டா இந்த வீறு எளிருன்னு சொல்லுவாங்க, ஈருன்னு சொல்லுவாங்க, எளிருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஈருன்னு சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ எளிருன்னு சொல்கிறாங்க சில பேர் எங்கிட்ட மருத்துவத்துக்கு வரவங்க. இங்கே எது சொன்னாலும் அது வீக்கமுடையவர்களுக்கு இதை சமைக்கும்போது உங்களுக்கு மூளை நரம்புகளோடு தொடர்பு கொண்டு பல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான ஒரு வழியை இது செய்யும். ஆக பல்வலிக்கான ஒரு நிவாரணங்கள் இவைகள்லாம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. இதே முத்திரைகள் வேறு மருத்துவ குணத்துக்கும் வரும். அப்போ நம்ம அதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். திருவருள் கூட்டி வைக்க இந்த முத்திரை இதோடு நிறைவு செய்வோம்.